வணக்கம். பர்சனாலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறதுல என்ன டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பர்சனாலிட்டி வேறு, ஃபிசிக் வேறு. நிறைய பேர் பர்சனாலிட்டியும் ஃபிசிக்கையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபிசிக்குங்கிறது உடல் தோற்றம் மட்டுமே, ஆனால் பர்சனாலிட்டிங்கிறது ஃபிசிக்கல் ஆட்ரிபியூட்ஸ், மென்டல் ஆட்ரிபியூட்ஸ் இரண்டுமே இணைந்தது தான் பர்சனாலிட்டி. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், இன்டர்வியூவில் நாலேஜையும் ஸ்கில்லையும் டெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்னா, பர்சனாலிட்டி டெஸ்ட்டில் நாலேஜையும் ஸ்கில்லையும் மட்டும் அவங்க டெஸ்ட் பண்ணுறதில்ல, ஆட்டிடியூடையும் டெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன் சிவில் சர்வீசஸில் இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட் நடத்துகிறாங்க இன்டர்வியூக்கு பதிலாக அப்படிங்கிறத பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். இன்டர்வியூங்கிறது ஒரு ஸ்பெசிஃபிக் ஜாபுக்கு. டீச்சிங்னா அவங்க டீச்சிங் தான் பண்ணுவாங்க. ஒரு என்ஜினியர் அப்படின்னா அவர் என்ஜினியரிங் ஒர்க்கை தான் பண்ணுவார். ஒரு டாக்டர்னா டாக்டர் ஒர்க்கை பண்ணுவார். ஆனால் சிவில் சர்வெண்ட்டாக போகிறவங்க பல்வேறு துறைகளில் பணியாற்ற வேண்டியதாக இருக்கும். முதல்ல சிவில் சர்வீஸ்லேயே இருபதுக்கு மேற்பட்ட பணிகள் இருக்குது. அவங்க அந்த இருபது பணிகள்லையும் எந்த பணியில் சேர்ந்தாலும் வெவ்வேறு இடத்துல வேலை செய்வாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஆனீங்கன்னா அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரில் வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வீங்க. அதனால உங்களுடைய நாலேஜையும் ஸ்கில்லையும் ஒரு பர்டிகுலர் துறையில் டெஸ்ட் பண்ணுறதுங்கிறது சரியா இருக்காது. ஆனால் உங்களுக்கு தேவை என்னன்னா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி. ஏன்னா நீங்கள் எல்லாருமே ஒரு மிடில் லெவல் மேனேஜராக தான் போக போறீங்க. அதனால உங்களுக்கு மேனேஜரியல் ஸ்கில் இருக்கா, லீடர்ஷிப் ஸ்கில் இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணணும். உங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கு, உங்களுடைய ஹானஸ்டி அண்ட் இன்டெகிரிட்டி எப்படி இருக்குது, மாரல் ஸ்டாண்டர்ட்ஸ் எப்படி இருக்குது, இது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க செக் பண்ணுவாங்க. இப்போ ஃபிசிக்குங்கிறது முக்கியம்தான். சில பணிகளுக்கு ஃபிசிக் முக்கியம். உதாரணத்துக்கு ஐபிஎஸ்க்கு போகணும்னு ஒருத்தர் நினைச்சார்னா அவருக்கு ஒரு குறிப்பிட்ட ஹைட் இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட செஸ்ட் இருக்கணும். ஐபிஎஸ்க்கும் ஐஆர்டிஎஸ்க்கும் கலர் பிளைண்ட்னஸ் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஃபிசிக்கை பொறுத்த வரைக்கும் அந்த யூபிஎஸ்சி விதித்திருக்கிற விதிமுறைகள். மற்றபடி பார்த்தா பர்சனாலிட்டிங்கிறது பியூர்லி மென்டல் ஆட்ரிபியூட்ஸ். அப்போ பர்சனாலிட்டியில் என்னென்ன செக் பண்ணுறாங்க? பத்து பேராமீட்டர்ஸை அவங்க டெஸ்ட் பண்ணுறாங்க. Appearance, self confidence, communication skill, emotional intelligence, enthusiasm and motivation, moral standards, pleasant manners, initiative, leadership and scholarship. இந்த பத்து பேராமீட்டர்ஸை தான் அவங்க டெஸ்ட் பண்ணுறாங்க. இதில் ஒவ்வொரு அட்ரிபியூட்டாக எடுத்துக்கிட்டு நம்ம பார்ப்போம். அப்பியரன்ஸ்னா என்ன? அப்பியரன்ஸ்னா அழகாக இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. உலகத்தில் எல்லாருமே அழகு தான். இயற்கை நம்மை அழகாகவே படைத்திருக்கிறது. நாம் தான் நம்மை அவலட்சணமாக ஆக்கிக் கொள்கிறோம். அப்பியரன்ஸ்னா நம்ம பிளசண்டாக அங்கே போய் ப்ரெசன்ட் பண்ணுறோமா, நாம் வெல் குரூம்டாக அங்கே போகிறோமா, அல்லது ஒரு கேஷுவலாக போகிறோமா? சில நேரங்களில் நான் மாடல் பர்சனாலிட்டி டெஸ்ட் நடத்தும் போது பார்த்துருக்குறேன், சில கேண்டிடேட்ஸ் அந்த மாடல் பர்சனாலிட்டி டெஸ்ட்கே ரியல் பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்கு போகிற மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு சின்சியராக பங்க்சுவலாக அந்த ரூமில் என்ட்ரு ஆவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் சாலை மாறன், அவருக்கு நான் பர்சனாலிட்டி டெஸ்ட் நடத்தும் போது நான் அவருக்கு என்ன ட்ரெஸ் கோட் கொடுத்தனோ அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த மாடல் பர்சனாலிட்டி டெஸ்ட்க்கு நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்தார். அப்பயே நான் சொன்னேன், you will definitely be selected for some சர்வீஸ்னு. அவர் அதே மாதிரி சிவில் சர்வீசஸில் செலக்ட் ஆனார். கேஷுவலாக இருக்க முடியாது. நம்முடைய ஹேரை ப்ராப்பராக க்ரூம் பண்ணிக்கிட்டு, நம்ம ப்ராப்பரான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, நம்முடைய முகத்தை பொலிவாக வச்சுக்கிட்டு நாம் அந்த ஹால்குள்ளே நுழையிறது தான் அப்பியரன்ஸ். நம்ம நிறைய பார்த்துருக்குறோம், சின்சியராகவும் டெடிக்கேட்டடாகவும் ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்க தோற்றமே ஒரு இம்ப்ரெஷனை கொடுக்குது. அதனால தான் ஒரு பழமொழி இருக்கிறது, first impression is the best impression. இன்னொரு பழமொழியும் இதுக்கு கொரலரியாக இருக்குது. அது என்னன்னா, first impression cannot be created at the second time. இரண்டாவது முறை சந்திக்கும் போது நாம் அந்த முதல் அபிப்பிராயத்தை ஏற்படுத்த முடியாது. முதல் முறை ஏற்படுத்தினா அவ்வளவுதான். ஏன்னா ninety percent of the people will be prejudiced. ஒருத்தரை பார்த்த உடனே எடை போடுறது தான் மனிதர்களுடைய இயல்பு. அதனால் நம்ம அங்கே உள்ளே போகும்போது நம்மளை எந்த மாதிரி ப்ரெசன்ட் பண்ணுறோம், நம்ம நீட்டாகவும் இதை வந்து நம்ம டெடிக்கேஷனோடையும் ஒரு கமிட்மெண்ட்டோடையும் ஒரு சின்சியாரிட்டியோடையும் எடுத்துக்கிட்டு உள்ளே போகிறோமாங்கிறது நம்ம தோற்றம். அந்த தோற்றம் அப்படிங்கிறத நம்ம ட்ரெஸ் கோடில் தீர்மானிக்கிறோம், நம்முடைய க்ரூமிங்கில் தீர்மானிக்கிறோம். எந்த மாதிரி ட்ரெஸ் கோட், கேஷுவலான ட்ரெஸ் கோட் போட முடியாது. ஒரு டிஷர்ட் போட்டுட்டு போக முடியாது, ஒரு ஜீன்ஸ் போட்டுட்டு போக முடியாது. இது யாரும் செய்ய போகிறதும் கிடையாது. அதே மாதிரி செப்பல்ஸ் போட்டுட்டு போகக்கூடாது. போகிறவங்க ஒரு லைட் கலர் ஷர்ட், ஒரு டார்க் கலர் பேண்ட், ஒரு பெல்ட், ஒரு பிளாக் ஆர் ப்ரௌன் ஷூஸ். இதில் வந்து பிளாக் ஆர் ப்ரௌன் ஃபார்மல்னா கூட பிளாக் is much better. சரி, இந்த மாதிரி டைமில் நாங்கள் வந்து கோட்டு போடணுமா அப்படின்னு கேட்டால் த்ரீ பீஸில் போக முடிஞ்சிச்சுன்னா போகலாம். ஆனால் ஏற்கனவே நீங்கள் அதை அணிஞ்சு பழக்கம் இருக்கணும். நான்லாம் வந்து வெறும் பேண்ட் ஷர்ட்டோட தான் போனேன். ஏன்னா எனக்கு அதுக்கு முன்னாடி சூட்டெல்லாம் அணிஞ்சு பழக்கம் இல்லை. அப்போ அணியாததை ஒன்று அணிஞ்சிக்கிட்டு போனால் அதுவே நமக்கு ஒரு டிஸ்கம்ஃபீச்சர் ஆயிரும். அப்போ வந்து எங்களுக்கு சம்மர் டைம், மே மாதம் நடந்தது, டெல்லியே பயங்கர ஹாட்டாக இருக்கும். இப்போ வின்டர் டைமில் நடக்குது, குளிராக இருக்கும். அதனால் நீங்கள் அதை போட்டுட்டு போகிறதுல தப்பு இல்லை. ஆனால் ப்ராப்பரான ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அடிக்கிற மாதிரி கலர்லேயோ அல்லது ஃப்ளாஷி கலர்ஸ்லையோ போகக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஃபார்மல் ட்ரெஸ்ஸுங்கிறது ஒரு சுடிதார் அல்லது சேரீ எதை வேணால் அவங்க வேர் பண்ணலாம். அது அவங்களுக்கு தெரியும். அதை பற்றி நான் அதிகமாக சொல்ல விரும்பலை. ஆக உள்ள நுழையும் போது நம்முடைய உடை, நம்முடைய தோற்றம், இது முதல் கருத்தை அங்கே உண்டாக்குகிறது. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போகிறது ரொம்ப நல்லது. இரண்டாவது டைமென்ஷன் வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். நம்ம உள்ளே போய் உட்கார்றோம்னா நம்ம ஒரு டிஃபிடண்ட்டாக இருக்கமா அல்லது கான்ஃபிடண்ட்டாக இருக்கமா, இதை பற்றிய ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு நான் ஒரு முக்கியமான ஆய்வில் இது சம்பந்தமாக படிக்க நேர்ந்தது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய பாடி போஸ்டர் இருக்கு பாருங்க, அந்த போஸ்டரே நம்முடைய கான்ஃபிடென்ஸை தீர்மானிக்குது. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நேராக உட்கார்றது எதுக்குன்னா, நேராக உட்காந்தா you will feel confident. ஏன் நேராக உட்காந்தா கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்கன்னா, நேராக உட்காரும்போது you will be having happy hormones in your brain. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ப்ரெசன்டேஷனுக்கு போகணும், ஒரு பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்கு போகணும் அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெளியில் நல்லா எரெக்டாக ஸ்டாண்ட் பண்ணுங்க. அப்படி ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோப்பமைன், செரட்டோனின், ஆக்சிடாசின் இந்த மாதிரியான ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்கும். உள்ளே போய் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு எக்ஸசைஸ் இருக்குது. அது என்னன்னா டென் பிரீத்ஸ் நல்லா உள்ளே இழுத்து நல்லா வெளியே விடுறது, உள்ளே இழுத்து நல்லா வெளியே விடுறது. இது ஒரு டென் டைம்ஸ் பண்ணிங்கனாலும் உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஹாலில் போய் உக்காந்த உடனேயும் ஒரு பயந்து நடுங்கிட்டு அப்படி உட்காராம, ஷிவர் ஆகாம கான்ஃபிடென்ட்டாக நம்ம உட்காரும்போது அவங்க புரிஞ்சுக்குவாங்க, is self confident, is capable of handling this tough job அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதனால் நம்முடைய நடை, உடை, பாவனை எல்லாத்துலேயுமே ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். இது பார்த்த உடனே அவங்களால உணரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. ஏன்னா அங்கே ஒரு சைக்காலஜிஸ்ட் இருப்பாங்க, போர்டு மெம்பர்ஸும் சீசன்ட் மெம்பர்ஸ், அவங்க பார்த்த உடனே எஸ்டிமேட் பண்ணிடுவாங்க. அதனால செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் மிகவும் முக்கியம். அடுத்த ட்ரைட்ஸ் எல்லாம் வரக்கூடிய எபிசோடில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.